தேர்தலுக்காக விசேட பேருந்து சேவை. தேர்தல் பணிகளில் இருந்து ஒன்பது அரசு அதிகாரிகள் நீக்கம். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில். தெகிவளையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி, நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஐந்தாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இம்முறை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. வாக்களிப்பதற்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக இன்று கூடுதல் தொலைதூர சேவை பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தனியார் பேருந்து ஊழியர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க உள்ளதால் தனியார் பேருந்து சேவைகள் குறையாலம் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். தேர்தல் பணிகளில் இருந்து ஒன்பது அரசு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் செயற்பட்ட ஒன்பது அரசு அதிகாரிகளை இவ்வாறு நீக்கப்பட்டதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவதாட்சி அதிகாரி எம் பி சுமணசேகர தெரிவித்துள்ளார். ஒன்பது அதிபர்கள், ஒரு பிரதி அதிபர், நான்கு ஆசிரியர்கள், ஒரு பொது சுகாதார பரிசோதகர், சமுர்த்தி முகாமையாளர் மற்றும் மூன்று வைத்தியர்கள் உட்பட பத்தொன்பது அரசு அதிகாரிகள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிப்பதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்வு நிலையத்திற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன்படி பலமுறை மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் பத்தொன்பது அதிகாரிகளில் ஒன்பது பேர் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் பணியிலிருந்து நீக்கப்பட்டதால் காலியான இடத்திற்கு தற்போது அதிகாரிகள் நிரப்பப்பட்டு வருவதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவதாட்சி அதிகாரி எம் பி சுமணசேகர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி இருநூற்றி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரசன்ன கினிகே தெரிவித்துள்ளார். இதனிடையே நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் உரிய முறையில் தயார்படுத்தப்பட்டு வருவதாக கிராம அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதற்காக அனைத்து கிராம உத்தியோகத்தர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக அகில இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் தாங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தபால் நிலையத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்கம் தெரிவித்துள்ளார். எனினும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்றியும் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A Ratnayake தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். கடவத்த வீதியில் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளது. இதில் நாற்பத்தைந்து வயதுடைய ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இனந்தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்களை தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதுடன் தெஹிவளையில் ஹோட்டல் உரிமையாளரும் கொல்லப்பட்டுள்ளார். அத்துடன் நேற்று காலை காலி மாத்தறை பிரதான வீதியில் மிதிகமவில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் தங்காலையிலும் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் இருவர் காயமடைந்துள்ளதுடன் இன்றைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் கடந்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
கல்வி நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களை ஆட்சேர்ப்பு செய்வதை குறைக்க கனடிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடிய அரசாங்கத்தின் திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் சர்வதேச ரீதியிலான மாணவர் சேர்க்கை பத்து வீதமாக குறைக்கப்படும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து முப்பத்தாறு வீதம் குறைவாகும். வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் உட்பட நாட்டில் தற்காலிகமாக தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கை குறைவதே இதற்கு காரணம் என சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதன் கீழ் பணிகளுக்கு அனுமதி பெறுவது தொடர்பான விதிகளை கடுமையாக்கவும் கனடிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.